HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. இவர் தொடர்பான டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் தொடர்ந்து எங்களால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிஞர் அண்ணா அவருடைய இயற்பெயர் என்னென்னா சிஎன் அண்ணாதுரை. சரிங்களா? சிஎன் அண்ணாதுரை அப்படின்னா காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை. இவரோட அப்பா பேர் நடராஜன், அம்மா பேர் பங்காரு அம்மாள். சரிங்களா? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பிப்ரவரி மூணில் அவர் இறந்திருப்பார். மதராஸ் மாகாணத்தோட கடைசி முதலமைச்சர், தமிழகத்தோட முதல் சிஎம். அதே மாதிரி இந்தியா குடியரசானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு காங்கிரஸ் அல்லாத ஆட்சி அமைச்சது இவர் தான். பச்சையப்பா காலேஜில் தான் இவருடைய கல்லூரி பருவத்தை முடிச்சிருப்பார். இவர் வந்து ஒரு சிறந்த பத்திரிகை ஆசிரியராகவும் இவர் இருந்திருப்பார். விடுதலை, குடியரசு இந்த மாதிரி நாளிதழ்களில் வந்து துணை ஆசிரியராக இருந்திருப்பார். அதுக்கப்புறமா நம் நாடு அந்த பத்திரிகையில் ஆசிரியராக இருந்திருப்பார். காஞ்சி அப்படிங்கிற வார இதழோட ஆசிரியராகவும் இவர் பணியாற்றியிருப்பார். அதே நேரத்தில் ஹோம்லேண்ட் அப்படிங்கிற ஆங்கில வார இதழோட ஆசிரியராகவும் இவர் பணியாற்றியிருப்பார். பெரியார் மீது கொண்ட ஈர்ப்பு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் நீதி கட்சியில் இவர் இணைஞ்சு பணியாற்றியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் அந்த திராவிட கழகம்னு சொல்லிட்டு அந்த கட்சியை மாற்றினதுக்கப்புறமா அந்த கட்சியில் இருந்துட்டு மூடநம்பிக்கைக்கு எதிராகவும் பகுத்தறிவு கருத்துக்களை நிறைய சொல்லியிருப்பார். சமூக சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர். ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் காஞ்சிபுரத்தில் நடந்திருக்கும். அதில் இவர் கலந்து கொண்டிருப்பார். அதுக்கப்புறமா கோடம்பாக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டில் இவர் தலைமை வகித்திருப்பார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் சிஎம்ஆ பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வரைக்கும் அவர் தன்னுடைய மக்கள் பணியை தன்னுடைய இறுதி மூச்சு வரை செய்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜனவரி பதினாலில் மதராஸ் அப்படிங்கிற பேரை வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றம் செஞ்சவர். இருமொழி கொள்கையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர். படியரிசி திட்டத்தை கொண்டு வந்தவர். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பிப்ரவரி மூணில் புற்றுநோயால் உயிரிழந்துருவார். அவர் ஆட்சியில் இருந்த அந்த ரெண்டு வருஷமே நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பல பணிகளை செய்தவர். சரிங்களா? தமிழக அரசியல்னு எடுத்துக்கிட்டோன்னா அறிஞர் அண்ணா இல்லாமல் அது முழுமையே பெறாதுங்க.